Welcome to Study with Dharshini YouTube channel. இன்றைக்கி நம்ம கிளாஸில் ஃப்ரீ டெஸ்ட்டு ஃபோர் பார்க்க போகிறோம். விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் பேஸ் பண்ணியிருக்க சம்ஸ் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம மூணு டெஸ்ட் பார்த்துருக்கோம். இன்னும் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். நம்மளோட maths test batch August twenty fifth வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கீழ்காணும் விகிதங்களில் மிகப்பெரியது எது? Four is to five, eight is to fifteen, three is to ten, one is to two. So இந்த இதில் இந்த ரேஷியோஸில் எது பிக்கஸ்ட் ஒன்று நீங்கள் சால்வ் பண்ணணும். Option A four is to five, eight is to fifteen, three is to ten, one is to two. So which one is bigger? Second one, இருபத்தி நான்கு மீட்டர் நீளமுள்ள ஒரு ரிப்பன் மூணு is to ரெண்டு is to ஏழு என்ற விகிதத்தில் மூன்று துண்டுகளாக வெட்டப்படுகிறது எனில் ஒவ்வொரு துண்டின் நீளம் முறையே என்ன? தேர்ட் கொஸ்டின், ரூபாய் அறுநூத்தி எழுபத்தைந்தை ஏபிசிக்கு நாலு is to அஞ்சு is to ஆறு என்ற சம விகிதத்தில் பங்கிடுக. ஆப்ஷன் ஏ இருநூறு, இருநூத்தி ஐந்து, இருநூத்தி எழுபது. ஆப்ஷன் பி நூற்றி தொண்ணூறு, இருநூத்தி பதினைந்து, இருநூத்தி எழுபது. ஆப்ஷன் சி இருநூறு, இருநூத்தி முப்பத்தஞ்சு, இருநூத்தி நாற்பது. ஆப்ஷன் டி நூற்றி எண்பது, இருநூத்தி இருபத்தஞ்சு, இருநூத்தி எழுபது. Question number four, one is to two is to த்ரீயின் தலைகீழ் விகிதம் என்ன? Option A three is to two is to one, B six is to three is to two, option C three is to six is to two, option D three is to one is to two. Fifth question, எழுபத்தி ரெண்டு கூட்டுத்தொகை கொண்ட இரு முழு எண்களின் விகிதம் கீழ்கண்டவாறு இருக்க முடியாது. So option A five is to seven, three is to five, three is to four, four is to five. எந்த ஒரு விகிதமும் இருக்க முடியாது அப்படிங்கிறத சால்வ் பண்ணணும்.
Question number six. one by x is to one by y is to one by z equal two is to three is to five எனில் x is to y is to z என்ன? Option A two is to three is to five, B six is to ten is to fifteen, C five is to three is to two, option D fifteen is to ten is to six. Seventh question, A is to B proportion three is to five மற்றும் B is to C proportion seven is to two எனில் A is to B is to C equal என்ன? Option three thirty-five ten, twenty-five thirty-five ten, twenty-one five ten, twenty-one thirty-five two. Question number eight. X power three by two is to nine equal sixteen is to root x எனில் x இன் மதிப்பு என்ன? Option A plus or minus sixteen, option B plus or minus three, option C plus or minus four, option D plus or minus twelve. Question number nine. ஒரு பெட்டியில் இருநூத்தி ஐம்ப எண்பது நாணயங்கள் ஒரு ரூபாயின் ஐம்பது பைசா மற்றும் இருபத்தைந்து பைசா உள்ளன. ஒவ்வொரு வகையான நாணயங்களின் மதிப்பு எட்டு is to நாலு is to மூணு என்ற விகிதத்தில் உள்ளது எனில் இருபத்தைந்து பைசா நாணயங்களின் எண்ணிக்கை. So option A one twenty, option B நூற்றி முப்பத்தஞ்சு, ஆப்ஷன் சி இருநூத்தி பத்து, ஆப்ஷன் டி இருநூத்தி நாற்பது. Question number ten. மூன்று கார்களின் வேகம் அஞ்சு is to நாலு is to ஆறு ஆகும். ஒரே தூரத்தை கடக்க அவற்றின் பயண நேர விகிதம் என்ன? Option five is to four is to six, six is to four is to five, ten is to twelve is to fifteen, twelve is to fifteen is to ten.
ஸோ இப்போ அந்த டென் சம்ஸ் கொடுத்தாச்சு. இந்த டென் சம்ஸும் நீங்கள் சால்வ் பண்ணி உங்களோட ஆன்சர் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம அதுக்கான ஆன்சர் என்ன, கரெக்டான ஆப்ஷன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ உங்களோட ஆன்சரோட செக் பண்ணி நீங்கள் எத்தனை ஆன்சர் கரெக்டாக கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம கமெண்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் விகிதங்களில் மிகப்பெரியது எது? ஸோ நாலு is to அஞ்சு, எட்டு is to பதினஞ்சு, மூணு is to பத்து, ஒன்று is to ரெண்டு. ஸோ இப்போ இதில் எது வந்து பெரிய விகிதம் அப்படிங்கிறத சால்வ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இங்கே நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஒவ்வொரு விகிதமே எடுத்துட்டு அதை டிவைட் பண்ணி அதோட டெசிமல் வேல்யூ என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா இதில் எது பெரிய விகிதம் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் வந்து பாருங்கள், ஃபோர் பை ஃபைவ் இருக்குது. ஸோ அப்போ ஃபோர் பை ஃபைவோட மதிப்பு என்னன்னு நம்ம சால்வ் பண்ணணும். ஒவ்வொரு ஆப்ஷனாக தான் அந்த கொடுத்துருக்க அதே விகிதம் தான் ஆப்ஷனில் இருக்குது. ஸோ ஒன்றா நம்ம சால்வ் பண்ணி தான் ஆன்சர் சால்வ் பண்ண முடியும். ஸோ ஃபோர் பை ஃபைவ் பாருங்கள், இங்கே நம்ம டிவைட் பண்ணோன்னா இது வந்து பத்தாது இல்லையா, ஃபோரு. ஸோ பாயிண்ட் வச்சுட்டு ஒரு ஜீரோ சேர்த்துக்குவோம். Eight five forty. So இங்கே வந்து பாருங்களேன், ஃபோர் பை ஃபைவை நான் வந்து அதை டெசிமலாக மாற்றும் போது எனக்கு பாயிண்ட் எயிட் கிடைக்குது answer, zero point eight. Next eight by fifteen இருக்கா? ஸோ இதை வந்து சால்வ் பண்ணுவோம். Eight by fifteen. So இங்கேயும் ஒரு ஜீரோ சேர்த்துட்டு இங்கே ஒரு புள்ளி வச்சுட்டோமா. இங்கே ஃபிஃப்டீன் டேபிள் யூஸ் பண்ணும்போது பாருங்களேன், ஃபைவ் ஃபிஃப்டீன் வந்து நமக்கு செவன்ட்டி ஃபைவ் கிடைக்கும். ஸோ ஓகே, அதோட இருக்கட்டும். ஸோ பாயிண்ட் ஃபைவ், ஏன்னா பெருசு தான் கேட்டிருக்காங்க, நமக்கு ஆல்ரெடி ஒரு பாயிண்ட் எயிட் கிடச்சிருச்சு. ஸோ அடுத்து three by ten. So three ten போடுறோம். ஸோ இங்கேயும் ஒரு ஜீரோ சேர்த்துட்டு இங்கே ஒரு புள்ளி வச்சாச்சு. ஸோ த்ரீ டென்ஸ் வந்து தேர்ட்டியா? ஸோ இங்கே பாயிண்ட் த்ரீ. ஸோ இப்போ இது one by two, one by two நமக்கு தெரியும் point five. So one divide two. So இங்கேயும் ஒரு ஜீரோ சேர்த்துட்டு இங்கே ஒரு புள்ளி வச்சிட்டோன்னா ஃபைவ் டூஸ் வந்து டென் போட்டுருவோம். ஸோ இங்கேயும் பாயிண்ட் ஃபைவ். ஸோ இப்போ ஆப்ஷனில் வந்து நம்ம இருக்க ரேஷியோ எல்லாத்தையும் டெசிமலாக மாற்றியாச்சு. டெசிமலாக மாற்றும் போது பாருங்கள், இங்கே இருக்கிறதுலையே இருக்க பெரிய வேல்யூ எது அப்படின்னா பாயிண்ட் எயிட் தான் பெரிய வேல்யூவா. So option A four is to five அப்படிங்கிற அந்த ரேஷியோ தான் இங்கே இருக்கிறதுலையே பெரிய ரேஷியோ. கொஸ்டின் நம்பர் டூ பாருங்க, இருபத்தி நான்கு மீட்டர் நீளமுள்ள ஒரு ரிப்பன் மூணு is to ரெண்டு is to ஏழு என்ற விகிதத்தில் மூன்று துண்டுகளாக வெட்டப்படுகிறது எனில் ஒவ்வொரு துண்டின் நீளம் முறையே என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ மொத்த நீளம் கொடுத்துட்டாங்க இருபத்தி நான்கு மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு, அது மூணு போர்ஷனாக அதை டிவைட் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அந்த இது பாருங்களேன், மூணின் நம்ம அந்த மூணின் மடங்கு ரெண்டின் மடங்கு ஏழின் மடங்கு, அந்த மடங்கு எதுன்னு தெரியாதுல்ல. ஸோ எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். So three x two x seven x, சரியா? ஸோ இந்த எல்லாத்தையும் சேர்க்கும் போது தான் நமக்கு டுவெண்ட்டி ஃபோர் மீட்டர் நீளம் இருக்குது அந்த ரிப்பனாக இருக்குது. ஸோ அப்போ இங்கேருந்து நம்ம அந்த எக்ஸ் என்ன அப்படிங்கிறத சால்வ் பண்ணணும். இங்கே three plus two plus seven பாருங்கள், நம்ம twelve x equal to twenty four. So அப்போ எக்ஸ் இங்கே ஒன்று twenty four divide by twelve two. So அப்போ எக்ஸ் வந்து பாருங்கள் டூ மீட்டர், ஒரு எக்ஸ் வந்து டூ மீட்டராக இருக்குது. ஸோ அப்போ இங்கே ஒவ்வொரு துண்டோட நீளமும் நம்ம என்னன்னு சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் இருக்குது த்ரீ எக்ஸா. ஸோ அப்போ three x two x seven x அப்படிங்கிறது த்ரீ இன்ட்டு டூ, அங்கே டூ வந்து ரீப்ளேஸ் பண்ணுங்கள் எக்ஸுக்கு பதிலாக, அப்போ சிக்ஸ் கிடைக்கும். இங்கே டூ இன்ட்டு டூ ஃபோரு, இங்கே seven into two fourteen. So அப்போ சிக்ஸு ஃபோரு ஃபோர்டீன் மீட்டர் அப்படிங்கிறது தான் நமக்கு ஆன்சராக இருக்கும். ஸோ அப்போ six metre four metre fourteen metre அப்படிங்கிறது ஆப்ஷன் ஏல இருக்குது. இங்கே ஆப்ஷன் ஏ தான் அந்த கரெக்டான ஆன்சராக இருக்கும். கொஸ்டின் நம்பர் த்ரீ பாருங்க. ரூபாய் அறுநூத்தி எழுபத்தைந்தை ஏபிசிக்கு நாலு is to அஞ்சு is to ஆறு சம விகிதத்தில் பங்கிடுகன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ இந்த ரிப்பன் எப்படி லென்த் மொத்தமாக கொடுத்துட்டு ரேஷியோ கேட்டாங்களோ, ஸோ இங்கேயும் அதே பேட்டர்ன் தான். ஸோ நாலு is to அஞ்சு is to ஆறுங்கிற விகிதத்தில் நம்ம அந்த ரூபாயை பங்கிட்டு கொடுக்கணும். ஸோ இப்போ இங்கே நம்ம அந்த மடங்காக ஃபஸ்ட்டு மாற்றிக்குவோமா? நாலு எக்ஸு அஞ்சு எக்ஸு ஆறு எக்ஸ். ஸோ இதுதான் அந்த அறுநூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய். ஸோ இங்கே இதை ஆட் பண்ணோன்னா ஃபிஃப்டீன் எக்ஸ் ஈக்குவல் டு அறுநூற்றி எழுபத்தி அஞ்சா. ஸோ இங்கேருந்து எக்ஸ் என்னன்னு சால்வ் பண்ணலாம். அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு டிவைட் பை ஃபிஃப்டீனு. ஸோ நம்ம ஃபிஃப்டீன் டேபிள் அல்லது ஃபைவ் டேபிள் எது ஈஸியோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒன் ஃபிஃப்டீன், இங்கே ஃபஸ்ட்டு சிக்ஸ்டி செவன் எடுத்துட்டோம்னா அதில் ஃபோர் ஃபிஃப்டீன் வந்து சிக்ஸ்டி இருக்கா. ஸோ அடுத்து ரிமைனிங் செவன் இருக்கும். ஸோ அப்போ ஃபைவ் ஃபிஃப்டீன் வந்து செவன்ட்டி ஃபைவ். ஸோ எக்ஸ் அப்படிங்கிறது நாற்பத்தி அஞ்சு. ஸோ அந்த ஒரு மடங்கு அப்படிங்கிறது நாற்பத்தி அஞ்சுன்னு சால்வ் பண்ணிட்டோம். ஸோ அப்போ அந்த மூணு ஈக்குவல் ரேஷியோ அந்த நாலு is to அஞ்சு is to ஆறுன்னு பிரிக்கணும்ல, அந்த அமௌண்ட் என்னன்னு பார்க்கலாம். ஸோ நாலு எக்ஸு அஞ்சு எக்ஸு ஆறு எக்ஸ், இந்த எக்ஸுக்கு பதிலாக அந்த நாற்பத்தி அஞ்சை ரீப்ளேஸ் பண்ண வேண்டியதான். ஸோ இப்போ இங்கே நாலு இன்ட்டு நாற்பத்தி அஞ்சு. ஸோ இங்கே வந்து பாருங்கள், four twenty remaining two one eighty கிடைக்கும். சரியா? ஸோ இப்போ ஒன் எயிட்டியில் ஆரம்பிக்கிறது தான் நம்மளோட கரெக்டான ஆன்சராக இருக்கும். ஸோ இங்கே ஆப்ஷன் பாருங்கள், ஒரே ஒரு ஆன்சர் தான் ஒன் எயிட்டியில் இருக்குது. ஸோ ஆப்ஷன் டி தான் நம்மளோட ஆன்சராக இருக்கும். ஸோ நம்ம ரிமைனிங் சால்வ் பண்ணலாம். Five into forty five two twenty five, six into forty five two seventy. So அப்போ நூற்றி எண்பது, இரநூத்தி இருபத்தஞ்சி, இரநூத்தி எழுபது அப்படின்னா அந்த மொத்த தொகையை பங்கிட்டிருப்பாங்க. ஸோ இங்கே ஆப்ஷன் டி தான் நமக்கு கரெக்டான ஆன்சராக இருக்கும். கொஸ்டின் நம்பர் ஃபோர் பாருங்கள். One is to two is to த்ரீயின் தலைகீழ் விகிதம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ வந்து ரேஷியோ வந்து நேராக கொடுத்துட்டு அதோட ரெசிப்ரோக்கல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. So one is to two is to three. So இங்கே வந்து பாருங்கள், இதை ஃபஸ்ட்டு தலைகீழ் விகிதமாக நம்ம மாற்றி எழுதும் போது ஒன் பை ஒன்று, one by two, one by three அப்படின்னு மாற்றிட்டோம் அந்த ரேஷியோவை. ஓகேவா? ஸோ இப்போ இதோட அந்த கரெக்டான ரேஷியோ காம்பினேஷன் என்ன அப்படின்னா, இதுக்கு நம்ம எல்சிஎம் எடுத்து சால்வ் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி சால்வ் பண்ணணும். இப்போ ஒன் டூ த்ரீக்கு எல்சிஎம் எடுத்தால் நமக்கு என்ன கிடைக்கும்? சிக்ஸ். ஏன்னா வேறு வேறு மல்டிபிளில். ஸோ அப்படியே நம்ம மல்டிபிள் பண்ணிடலாம். ஸோ இப்போ எல்சிஎம் பாருங்கள், வேணும்னா நீங்கள் சால்வ் பண்ணி இப்போ ஒன் டூ த்ரீ போடுறோம். ஸோ இப்போ டூ போடுவோம், one one three. So three எழுதுவோம், ஒன் ஒன் ஒன்று. ஸோ அப்போ எல்சிஎம் என்னது? டூ கிராஸ் த்ரீ சிக்ஸ் கிடைக்குமா? ஸோ அப்போ சிக்ஸ் தான் இங்கே எல்சிஎம். ஸோ இப்போ சிக்ஸ் எழுதிட்டு இங்கே கம்பேர் பண்ணுவோம்ல, சிக்ஸ் வந்து இங்கே ஒனில் ஒன் டைம் இருக்குது. ஸோ அப்போ மேலே சிக்ஸால் மல்டிபிள் பண்ணணும். So one into six six. Next பாருங்கள், சிக்ஸு டூ கம்பேர் பண்ணுவோம், த்ரீ டைம்ஸ் இருக்குது. ஸோ அப்போ மேலே த்ரீயால் மல்டிபிள் பண்ணுவோம், one into three three. So next பாருங்கள், சிக்ஸ் இங்கே த்ரீயில் வந்து டூ டைம்ஸ் இருக்குது. ஸோ இப்போ மேலே டூவால் மல்டிபிள் பண்ணுவோம், one into two two. So இப்போ பாருங்களேன், six is to three is to two அப்படின்னு ஒரு ஆன்சர் கிடைக்குது இல்லையா? ஸோ இந்த ஆன்சர் தான், இந்த நியூமரேட்டர் தான் நம்மளோட ஆன்சராக இருக்கும். ஸோ இதோட தலைகீழ் விகிதம் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ரெசிப்ரோக்கலில் எழுதிட்டு இதுக்கு எல்சிஎம் ஃபார்மேட் எடுத்து சால்வ் பண்ணும்போது கிடைக்கிற நியூமரேட்டர் தான் answer. So six is to three is to two தான் இதோட தலைகீழ் விகிதமாக இருக்கும். கொஸ்டின் நம்பர் ஃபைவ் பாருங்க. எழுபத்தி ரெண்டு கூட்டுத்தொகை கொண்ட இரு முழு எண்களின் விகிதம் கீழ்கண்டவாறு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ ரெண்டு ரேஷியோவை நீங்கள் வந்து ஆட் பண்ணும்போது அந்த எண் எப்படி இருக்குமா? எழுபத்தி ரெண்டாக இருக்குமா? சரியா, அந்த எண்களோட கூட்டுத்தொகை. ஸோ அப்போ இதில் எந்த ரேஷியோவாக இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ வந்து பாருங்க, ஒவ்வொரு ஆப்ஷனும் நம்ம செக் பண்ணி தான் பார்க்கணும். ஃபைவ் is to seven இருக்கா? ஸோ அந்த ஃபைவ் ப்ளஸ் செவன் போடுங்க, டுவெல் ஃபஸ்ட்டு இது. சரியா, அதாவது டுவெல் எக்ஸ் சம் டுவெல்லோட சம் மல்டிபிள்ஸாக இருக்கும். பட் டுவெல் இருக்கா? இந்த டுவெல் பாருங்கள், எழுபத்தி ரெண்டால் எழுபத்தி ரெண்டை வந்து நீங்கள் டுவெல்லால் வகுத்தீங்கன்னா கண்டிப்பாக வகுப்படும். சிக்ஸ் டுவெல்ஸ் ஆர் செவன்ட்டி டூவில். ஸோ இது ஆறு முறை இதில் வரும். ஸோ இது வந்து வகுப்படுது. நெக்ஸ்ட் பாருங்களேன், த்ரீ ப்ளஸ் ஃபைவ் எடுத்துக்கோங்க. அடுத்த ஆப்ஷன் எயிட் கிடைக்குது. எயிட் செவன்ட்டி டூ வந்து எயிட் டேபிளில் இருக்கும். Eight nines are seventy two. So அப்போ இங்கேயும் டிவைட் ஆகும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், three plus four seven, but seventy two வந்து செவனால் டிவைட் ஆகாது, இங்கே அதை டிவைட் பண்ண முடியாது. அடுத்து ஃபோர் ப்ளஸ் ஃபைவ் பாருங்கள், four plus five nine. So இங்கே நைன் வந்து செவன்ட்டி டூ பை நைன் போட்டிங்கன்னா இங்கே எயிட் நைன்ஸ் வந்து செவன்ட்டி டூ. ஸோ அப்போ இந்த நாலு ஆப்ஷனில் ஆப்ஷன் ஏ பி டி இது எல்லாமே இதோட கூட்டுத்தொகை வந்து என்ன ஆகுது? ரேஷியோவில் நம்ம ஆட் பண்ணி அந்த செவன்ட்டி டூவால் டிவைட் பண்ண முடியுது எக்ஸாக்டாக. ஓகே, பட் ஆனால் இந்த ஆப்ஷன் சி தான் வந்து இங்கே என்ன அப்படின்னா செவன் அப்படிங்கிறது செவன்ட்டி டூ வந்து டிவைட் பண்ணாது. ஸோ ரிமைனிங் கிடைக்கும். So option C three is to four தான் நம்மளோட ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. One by x, one by y, one by z equal two is to three is to five எனில் x is to y is to z வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ மொதல் வந்து நார்மலாக ஒன்று கொடுத்துட்டு தலைகீழ் கேட்டிருந்தாங்க இல்லையா? ஸோ இப்போ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க, தலைகீழ் கொடுத்துட்டு இப்போ நார்மலாக ஒரு ரேஷியோ கேட்குற மாதிரி. So x x y z வந்து எக்ஸாக்டாக என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், இதோட மீனிங் என்ன? இதோ இந்த ஒன் பை எக்ஸ் மொதல் இருக்குது, இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் மொதல் இருக்க வேல்யூக்கு ஈக்குவல் இல்லையா? ஸோ இப்போ one by x equal to two, one by y equal three, One by z equal to five. ஓகேவா? ஸோ அப்படி எக்ஸாக்டாக இருக்குது. ஸோ இப்போ இதை நீங்கள் மாற்றுனீங்க அப்படின்னா எக்ஸ் வந்து என்ன ஆகிடும்? ஒன் பை டூ ஆகிடும். ஸோ அது என்னென்னா கிராஸ் பண்ணிட்டு இப்போ டூ பை ஒன் இருக்குது. இதை இந்த சைடு டூ எக்ஸ், இந்த சைடு டூ ஒன் ஆகிடும். So two x one into one ஒன்று, x into two two x. So உங்களுக்கு எக்ஸ் வேணும்னா ஒன்று டிவைட் பை டூ ஆகிடுச்சுல. ஸோ அதான் அங்கே சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் மாற்றும் போது எக்ஸ் ஈக்குவல் ஒன் பை டூவாக மாறிடும். ஸோ அதே மாதிரி ஒய் வந்து என்ன ஆகிடும்? One by three. Z என்ன ஆகிடும்? One by five. So நமக்கு இதுதானே தேவை, எக்ஸு ஒய் இசட் தேவை. ஸோ எக்ஸ் ஒய் இசட் எழுதிட்டோம். ஸோ இப்போ இங்கே இருக்க இந்த ஃப்ராக்ஷன் ஃபார்மேட்டில் இருக்கு இல்லையா? ஸோ ஆப்ஷன் அப்படி இல்லை. ஸோ இப்போ இங்கேருந்து கரெக்டான அந்த ரேஷியோ என்னங்கிறத நம்ம சால்வ் பண்ணணுமா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், one is to two, one by two, one by three, one by five இந்த ரேஷியோ எடுத்துகிட்டு நம்ம எல்சிஎம் போட்டுட்டு அதை சால்வ் பண்ண வேண்டியதுதான். ஸோ இப்போ இங்கே எல்சிஎம் எடுங்க, டூ த்ரீ ஃபைவ்க்கு two three five different tables தான். ஸோ இப்போ எல்சிஎம் எடுத்தீங்க அப்படின்னா இங்கே இதை மல்டிபிள் பண்ணுறது தான் எல்சிஎம்மாக இருக்கும். So two into three into six five வந்து பாருங்கள் தேர்ட்டி. ஓகேவா? எல்சிஎம் எடுத்தோம்னா தேர்ட்டி கிடைக்குமா? ஸோ இப்போ கம்பேர் பண்ணலாம். தேர்ட்டியில் இங்கே எத்தனை டூ இருக்குது? ஃபிஃப்டீன் டைம்ஸ் இருக்கா? ஸோ இப்போ மேலே ஃபிஃப்டீனால் மல்டிபிள் பண்ணுவோமா? So fifteen. இங்கே த்ரீ டென் பாருங்கள், த்ரீயும் தேர்ட்டி இருக்குது. தேர்ட்டியோட கம்பேர் பண்ணும்போது டென் டைம்ஸ் இருக்குமா? ஸோ இப்போ மேலே டென்னால் மல்டிபிள் பண்ணுவோம், டென்னு. லாஸ்ட் பாருங்கள், தேர்ட்டியில் ஃபைவ் வந்து சிக்ஸ் இருக்கா? ஸோ மேலே சிக்ஸால் மல்டிபிள் பண்ணுவோம், சிக்ஸு. ஸோ இங்கே ஆன்சர் பாருங்கள், fifteen is to ten is to six தான் நம்மளோட ஆன்சர். ஸோ ஆப்ஷன் டி தான் இங்கே கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, A is to B proportion three is to five, B is to C proportion seven is to two எனில் A is to B is to C என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இங்கே அந்த காம்பினேஷன் கொடுத்துட்டு எக்ஸாக்டாக ஏபிசி என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஏ பி சி அப்படி எழுதிக்குவோம். மூணு தான் நம்ம சால்வ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கிவன் பாருங்க, A is to B three is to ஃபைவா? So அதை அப்படியே இங்கே எழுதலாம், three five. Next combination B C பாருங்க, செவன் டூவா? ஸோ அதை எழுதியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே இந்த ட்ரிக் யூஸ் பண்ணணும். இந்த இங்கே சென்டரில் ஃபைவ் இருக்குல்ல, ஸோ அப்போ அடுத்தது ஃபைவாக இங்கே வந்துடணும். இந்த சென்டரில் செவன் இருக்கா? ஸோ அப்போ மொதல் இது மிஸ்ஸாக இருக்கிறதுக்கு மிஸ் ஆகிருக்கிறதுக்கு செவன் வந்து போட்டுறணும். ஸோ இப்போ பாருங்கள், நமக்கு A is to B is to C வேணுமா? அதை நம்ம ஃபில் பண்ணிட்டோமா ஃபஸ்ட்டு எல்லா எம்டி பிளேஸையும். ஸோ இப்போ இதை மல்டிபிள் பண்ணி எழுதணும்னா அதான் ஆன்சர். த்ரீ செவன்ஸ் டுவெண்ட்டி ஒன்று, five sevens thirty five, five twos ten. So answer பாருங்கள், twenty one is to thirty five is to ten. So இதுதான் answer, option B. Question number eight, x power three by two Is to nine equal sixteen is to root x எனில் எக்ஸின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள், ரேஷியோவில் left hand side right hand side ரெண்டு வேல்யூஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இதை நம்ம எப்படி எழுதுறோம் அப்படின்னா, இங்கே x power three by two divide nine equal sixteen by root x. So ஃப்ராக்ஷனில் இந்த மாதிரி மாற்றிட்டு நம்ம இந்த எக்ஸ் வேல்யூ என்ன அப்படிங்கிறத சால்வ் பண்ணலாம். ஸோ அப்படி இல்லைன்னா இங்கே ஒரு மெத்தட், இன்னொரு மெத்தடும் இருக்குது. நம்ம இந்த ப்ரொப்போர்ஷன் எப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மொதல் இருக்கதையும் லாஸ்ட்டில் இருக்கதையும் மல்டிபிள் பண்ணுவோம், இங்கே இன்னரில் இருக்க இந்த ரெண்டு வேல்யூவையும் மல்டி மல்டிபிள் பண்ணுவோம். சரியா? அப்படி மல்டிபிள் பண்ணோம்னா அது ரெண்டும் ஈக்குவலாக இருக்கும் அப்படிங்கிற கான்செப்ட் படியும் எழுதலாம். ஸோ இப்படி எழுதிட்டு மாற்றினீங்கனாலும் இல்லை இந்த மாதிரி மாற்றினீங்க அப்படின்னாலும் ஒரே மீனிங் தான். சரியா? ஸோ டேரெக்டாக கூட நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். அவுட்டரில் இருக்க ரெண்டு வேல்யூையும் மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா இங்கே வந்து பாருங்கள், x power three by two into root x equal இன்னரில் இருக்க ரெண்டு வேல்யூ. ஸோ அப்போ நைன் இன்ட்டு சிக்ஸ்டீன் அப்படிங்கிறது சேமாக இருக்கும். ஸோ இப்போ இதோட மீனிங்கும் அப்படி தான். இதை நீங்கள் கிராஸ் பண்ணிங்கன்னா இந்த ஸ்டெப் கிடச்சிடும். சரியா? ஸோ இப்போ எழுதிட்டு இங்கே வந்து பாருங்களேன், x power three by two இங்கே ரூட் எக்ஸ் இருக்குல்ல, அதை நம்ம எப்படி எழுதலாம்? எக்ஸ் பவர் ஒன் பை டூன்னு மாற்றிக்கலாமா? ஸோ இங்கே நைன் கிராஸ் சிக்ஸ்டீன் இருக்கட்டும். இந்த x power three by two x power one by two இருக்குது. நம்ம அந்த பவர் ரூல் படி நமக்கு தெரியும், நம்ம என்ன பண்ணலாம், சேம் பேஸ் இருக்குது அப்படின்னா அதோட ரெண்டு மல்டிபிள் இருக்கும் போது அந்த ரெண்டு பவரையும் நம்ம என்ன பண்ணலாம், ஆட் பண்ணலாம் இல்லையா? ஸோ அது ரெண்டையும் இப்போ three by two plus one by two அந்த பவர்லேயே அது ரெண்டையும் நம்ம வந்து ஆட் பண்ண முடியும். இப்போ இந்த ஃப்ராக்ஷனாக இருந்தாலும் இந்த ரெண்டு டினாமினேட்டரும் சேமாக இருக்குது. ஸோ அப்போ நம்ம இதை ஆட் பண்ணும்போது எக்ஸ் பவர் டினாமினேட்டரில் காமனாக அந்த டூ எழுதிடலாம், நியூமரேட்டரில் த்ரீ ப்ளஸ் ஒன்னை வந்து ஆட் பண்ணி எழுதலாம் ஃபோரு. ஸோ அப்போ one two is two, two two are four. So அப்போ எக்ஸ் ஸ்கொயர். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறத நம்ம சால்வ் பண்ணும்போது நமக்கு எக்ஸ் ஸ்கொயர் கிடைக்குது. சரியா? ரைட் ஹேண்ட் சைட் பாருங்க, நைன் கிராஸ் சிக்ஸ்டீன் இருக்குது நமக்கு. பட் எக்ஸ் தான் என்னன்னு வேணும் இல்லையா, எக்ஸின் மதிப்பு தான் வேணும். இப்போ எக்ஸ் ஸ்கொயர் வந்து நைன் கிராஸ் சிக்ஸ்டீன் இருக்குது. ஸோ இப்போ எக்ஸ் வேணும்னா ஸ்கொயர் ரூட் எடுத்தோம்னா கிடச்சிருமா? இப்போ நைனுக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தால் த்ரீ, ஃபோருக்கு எடுக்கும் போது சிக்ஸுக்கு சிக்ஸ்டீனுக்கு வந்து ஃபோர் இல்லையா? ஸோ இப்போ three four are twelve. So இப்போ எக்ஸ் வந்து டுவெல். நீங்கள் இதை மல்டிபிள் பண்ணி எடுத்தாலும் okay, one forty four twelve twelve are one forty four அப்படி கிடைக்கும். சரியா? ஸோ இல்லை டேரெக்டாக இப்படியே கூட எடுத்துடலாம், எக்ஸ் ஈக்குவல் டு டுவெல். எப்பயுமே நம்ம ஸ்கொயர் ரூட் எடுக்கும் போது அந்த ரூட் என்ன சொல்லுவோம் அப்படின்னா அது ப்ளஸ்ஸாகவும் இருந்திருக்கலாம் அல்லது மைனஸாகவும் இருந்திருக்கலாம். சரியா? ஸோ அப்போ ப்ளஸ் ஆர் மைனஸ் அப்படி தான் அந்த மீனிங் சொல் அதோட வேல்யூவை சொல்லுவோம். ஸோ எக்ஸ் வந்து பாருங்கள் ப்ளஸ் ஆர் மைனஸ் டுவெல்லாக இருக்கும். ஸோ ஆப்ஷன் டி தான் நம்ம ஆன்சர். கொஸ்டின் நம்பர் நைன் பாருங்க. ஒரு பெட்டியில் இருநூத்தி எண்பது நாணயங்கள் ஒரு ரூபாயில் ஐம்பது பைசா மற்றும் இருபத்தைந்து பைசா உள்ளன. இரநூத்தி ஐம்ப எண்பது நாணயங்கள் டூ எயிட்டி வந்து காயின்ஸ் வந்து ஒரு பெட்டியில் இருக்குது. அதில் வந்து பாருங்கள் என்னென்ன டைப் ஆஃப் காயின்ஸ் இருக்குது அப்படின்னா ஒரு ரூபாய் இருக்குது, ஐம்பது பைசா இருக்குது, இருபத்தஞ்சு பைசா நாணயங்கள் இருக்குது. சரியா? இந்த மூணுமே சேர்ந்து கவுண்டிங் வந்து டூ எயிட்டி இருக்குது, அதோட மதிப்பு சொல்ல. ஸோ டூ எயிட்டி கவுண்டிங் வந்து உள்ளே இருக்குது. ஸோ இப்போ ஒவ்வொரு வகையான நாணயங்களின் மதிப்பு இப்போ சொல்கிறாங்க பாருங்கள். எட்டு is to four is to three என்ற விகிதத்தில் உள்ளது எனில் இருபத்தைந்து பைசா நாணயங்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ மொத்த எண்ணிக்கை வந்து கொடுத்துருக்காங்க இரநூத்தி எண்பது. ஆனால் வந்து ஈக்குவலான மதிப்பில் இல்லை, ஒரு ரூபா இருக்குது, ஐம்பது பைசா இருக்குது, இருபத்தஞ்சு பைசாவும் இருக்குது. ஸோ அந்த ஒரு ரூபான்னு பாருங்களேன், இங்கே ஒரு ரூபா இருக்குது, ஐம்பது பைசா இருக்குது, இருபத்தி அஞ்சு பைசா இருக்குது. சரியா? ஸோ இதெல்லாத்தையும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம நம்ம ஃப்ராக்ஷனாக மாற்றிட்டோம் அப்படின்னா ஒரு ரூபா அப்படிங்கிறது முழுமையானது அப்படியே இருக்கட்டும். இதை நம்ம ஃப்ராக்ஷனாக மாற்றணும்னா ஐம்பது பைசா டிவைடு நூறு பைசா. சரியா? இங்கே இருபத்தஞ்சு பைசா ஒரு ரூபாய்க்கு நம்ம மாற்றுறதுக்கு டிவைட் நூறு பைசா இல்லையா? ஸோ அப்போ இங்கே ஒன்று, ஏன்னா இதை நீங்கள் மாற்றினாலும் அதே தான், ஒரு ரூபாங்கிறது நூறு பைசா, நூறு பைசா பை நூறு பைசா அப்படிங்கும் போது ஒன்று தான் கிடைக்கும். ஸோ இப்போ இங்கே இதை நீங்கள் கேன்சல் பண்ணினீங்கன்னா ஒன் பை டூ. இங்கே வந்து பாருங்கள் இருபத்தஞ்சு பை நூறுனா ஒன்று பை நாலா. ஸோ அப்போ one is to one by two is to one by four அப்படிங்கிற ரேஷியோவாக நம்ம வந்து இப்போ நம்ம அந்த நாணயங்களின் எண்ணிக்கையை வந்து இந்த மாதிரி மாற்றி வச்சுருக்கோமா. ஸோ இப்போ வந்து பாருங்கள், மதிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க, ரேஷியோவில் இது இருக்குது. இப்போ மதிப்பு வந்து எட்டு is to நாலு is to மூணு அப்படிங்கிற மதிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இங்கே வந்து பாருங்களேன், இது எட்டு is to நாலு is to மூணு அப்படிங்கிறது அதோட மதிப்பாக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதுலேருந்து நம்ம அதை மாற்றும் போது பாருங்கள், இப்போ நமக்கு தேவை இருபத்தைந்தா இருபத்தஞ்சு பைசா நாணயங்களின் எண்ணிக்கை மட்டும் வேணும். ஸோ இப்போ மொத்தம் எல்லாத்துலேயும் எத்தனை பைசா நாணயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ இங்கே வந்து இது ரெண்டையும் டிவைட் பண்ணிங்கன்னா அது கிடைக்கும் எட்டு, எட்டு பை ஒன்று எட்டு தான். நெக்ஸ்ட் பாருங்கள், இங்கே நாலு பை ஒன்று பை ரெண்டு, இங்கே மூணு பை ஒன்று பை நாலு. சரியா? ஸோ இப்போ இங்கே மதிப்பு அதில் எத்தனை கவுண்டிங் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இதை மாற்றி எழுதணும்னா பாருங்களேன், ரேஷியோ எட்டு இன்ட்டு ஒன்று. ஸோ அப்போ இங்கே எட்டு தான், எட்டு பை ஒன்று. இங்கே நாலு இன்ட்டு இதை நீங்கள் ஒன் பை டூ மேலே மாற்றும் போது டூ பை ஒன்னாக மாறிடும். இங்கே த்ரீ அது ஃபோர் பை ஒன்னாக மாறிடுமா? ஸோ அப்போ எட்டு ஃபோர் டூஸு எயிட்டு, இங்கே த்ரீ ஃபோர்ஸு டுவெல். ஸோ அப்போ இதுதான் இப்போ அந்த எக்ஸாக்டாக எயிட்டு எயிட்டு டுவெல் இதுதான் வந்து என்னது அந்த ரேஷியோ, நாணயங்களோட எண்ணிக்கையோட ரேஷியோ தான். எத்தனை கவுண்டிங்னு நமக்கு தெரியாது. ஸோ இங்கே எட்டு மடங்குல ஒரு ரூபாய் நாணயங்கள், எட்டு மடங்குல ஐம்பது பைசா, பன்னிரெண்டு மடங்கு வந்து இருபத்தஞ்சு பைசா நாணயங்கள் இருக்குது. சரியா? ஸோ இப்போ இது எட்டு ஒரு ரூபாயும் ஐம்பது பைசாவும் சம அளவில் இருக்குது, இது வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. சரியா? ஸோ இப்போ வந்து இதை வந்து பாருங்களேன், கவுண்டிங் நம்ம மாற்றும் போது எப்படி எழுதுவோம், இங்கே மொத்த நாணயங்கள் வந்து இரநூத்தி எண்பது. ஸோ இங்கேருந்து நம்ம ரேஷியோவை சேஞ்ச் பண்ணலாம், eight x plus eight x plus twelve x அப்படின்னு. ஸோ இப்போ Eight x plus twelve x. சரியா? ஸோ இங்கேருந்து டுவெண்ட்டி எயிட் எக்ஸ் வருமா? டுவெண்ட்டி எயிட் எக்ஸ் தான் இரநூத்தி எண்பது நாணயங்களா? ஸோ இங்கேருந்து ஒரு மடங்கு எவ்வளவு? ஒரு எக்ஸ் அப்படிங்கிறது எவ்வளோனா இரநூத்தி எண்பது டிவைட் பை இருபத்தி எட்டு. ஸோ அப்போ பத்து கிடைக்குமா? ஸோ இங்கே கேன்சல் பண்ணோன்னா ஸோ அப்போ டென். அப்போ எக்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு பங்கு அப்படிங்கிறது பத்து. ஸோ நமக்கு இங்கே நம்ம ஒரு மடங்கு கண்டுபிடிச்சோன்னா இப்போ எத்தனை நம்பர் ஆஃப் காயின்ஸுங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம்ல. ஸோ இப்போ நமக்கான அந்த கொஸ்டினில் கேட்டிருக்கிறது இருபத்தைந்து பைசாவின் நாணயங்கள் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இருபத்தஞ்சு பைசாங்கிறது இந்த லாஸ்ட்டில் இருக்க டுவெல் ரேஷியோவில். ஸோ அப்போ டுவெல் எக்ஸ் என்னன்னு தெரிஞ்சால் போதும். Twelve into ten, x value ten இப்போ தான் நம்ம சால்வ் பண்ணோம். So twelve into ten one twenty தான் நமக்கு answer. So option A one twenty. Tenth question பாருங்கள். மூன்று கார்களின் வேகம் அஞ்சு is to நாலு is to ஆறு ஆகும். ஒரே தூரத்தை கடக்க அவற்றின் பயண நேர விகிதம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது ஒரு சிம்பிளான சம் தான், ஆனால் வேர்ட் ப்ராப்ளம்னால உங்களுக்கு பார்க்கல கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். மூன்று கார்களின் வேகம் கொடுத்தாச்சு தனித்தனியாக, ஒரே தூரம் தான், ஒரே டிஸ்டன்ஸ் தான் கவர் பண்ண போகிறாங்க. ஸோ இப்போ நம்ம அந்த டைம் ரேஷியோ வந்து என்ன அப்படிங்கிறத சால்வ் பண்ணணும். ஸோ இப்போ இந்த five is to four is to six எடுத்துக்குவோம். ஸோ இதை நம்ம நேரம் பயணம் இதை நமக்கு தெரியும். டைம் டிஸ்டன்ஸ்னாலே நமக்கு எப்படி வரும், அந்த ஃபார்முலா ரெசிப்ரோக்கலாக வரும்ல. ஸோ அப்போ அதோட தலைகீழ் தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். One by five, one by four, one by six. சரியா? ஸோ இப்போ இங்கேருந்து நம்ம அந்த எல்சிஎம் ஃபார்மேட் யூஸ் பண்ணுவோமா? ஃபைவ் ஃபோர் சிக்ஸுக்கு எல்சிஎம் எடுக்கணும். ஸோ இப்போ ஃபோர் சிக்ஸ் சேம் மல்டிபிள், நம்மளால் ஃபைவ் ஃபோர் சிக்ஸுக்கு எல்சிஎம் எடுக்கலாம். இங்கே ஃபஸ்ட்டு டூ டேபிள் போடுவோம், ஃபைவ் டூ த்ரீ. ஸோ இப்போ எல்லாமே வேறு வேறு டேபிள் தான், தனித்தனியாக போடலாம். Three table. So இப்போ நமக்கு எல்சிஎம் பாருங்கள், two into five into two into three தான். ஸோ இதை சால்வ் டூ கிராஸ் ஃபைவ் டென்னு, டென் டூஸ் வந்து twenty, twenty threes sixty. So இப்போ இங்கே எல்சிஎம் பாருங்கள் சிக்ஸ்டி. ஸோ இப்போ அதில் கம்பேர் பண்ணுவோம். சிக்ஸ்டி ஃபைவ், ஃபைவ்ல வந்து எத்தனை தடவை ஃபைவ், சிக்ஸ்டியில் எத்தனை தடவை ஃபைவ் இருக்குது பாருங்கள், டுவெல் டைம்ஸ் இருக்குமா? ஸோ மேலே மல்டிபிள் பண்ணுங்கள், one into twelve twelve. So next பாருங்கள் இங்கே ரேஷியோ. நெக்ஸ்ட்டு வந்து சிக்ஸ்டியையும் ஃபோரையும் கம்பேர் பண்ணுங்கள். இங்கே எத்தனை தடவை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே ரேஷியோ வந்து சிக்ஸ்டி ஃபோர் இருக்கா? ஸோ இப்போ இங்கே one four five fifteen times இருக்கும். ஸோ இங்கே multiply with fifteen. So multiply with fifteen. So fifteen. Next பாருங்கள், சிக்ஸ்டியோட இங்கே சிக்ஸ் வந்து கம்பேர் பண்ணுங்கள், டென் டைம்ஸ் வருமா? ஸோ அப்போ டென், இங்கே இங்கே வந்து மேலே டென்னால் மல்டிபிள் பண்ணுவீங்களா? ஸோ அப்போ ten. So twelve is to fifteen is to ten. So இதுதான் நம்மளோட ஆன்சராக இருக்கும் இல்லையா? ஸோ இங்கே ஆப்ஷன் பாருங்கள், ஆப்ஷன் டி தான் நம்மளோட answer, twelve is to fifteen is to ten.
ஸோ இந்த வீடியோ இதோட நிறைவடையுது. ஸோ நீங்கள் உங்களோட நீங்கள் சால்வ் பண்ணியிருக்க ஆன்சரோட நம்மளோட ஆன்சரை வந்து செக் பண்ணி பாருங்கள். எத்தனை ஆன்சர் நீங்கள் கரெக்டாக சால்வ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.